ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் நல்ல ஒரு கமர்ஷியல் லேண்டு தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. மொத்தம் இதில் ஐந்து சென்ட் மனை, மூன்று கடைகள், ஒரு குடோனும் சேர்த்து மாதம் முப்பதாயிரம் ரூபாய் வருமானம் தரக்கூடிய ஒரு நல்ல ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி தாங்க இது. இந்த மனையோட லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மார்த்தாண்டம் TO ஆற்றூர் போகக்கூடிய மெயின் ரோட்டில் தாங்க இந்த மனையோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. ஆற்றூர் ஜங்ஷன்லேருந்து அரை கிலோமீட்டர் அடுத்த ஜங்ஷன்லேயே தாங்க இந்த ப்ராப்பர்ட்டியோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. ஐந்து சென்ட் மனையில் மூன்று கடைகளும் ஒரு குடோனும் அமைச்சிருக்கிறாங்க. பேக் சைடில் இடங்கள் இருக்கிறனால நீங்கள் வீடு போட்டு வாடகைக்கு வேணும்னாலும் விட்டுக்கலாம். மாதம் நல்ல வருமானம் தரக்கூடிய ஒரு நல்ல கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி தாங்க இது. ஜங்ஷன்லே தாங்க இந்த மனையோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. இந்த கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி வேணுங்கிறவங்க நம்மளோட சேனலுக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இதோட விலையை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளோட சேனலுக்கு கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. ஆற்றூர் ஜங்ஷன்லேருந்து மார்த்தாண்டம் ஜங்ஷன் போகிறதுக்கு அடுத்த ஜங்ஷன்லேயே தாங்க, மெயின் ரோட்லேயே தாங்க இந்த ப்ராப்பர்ட்டியோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. இருபத்தி நாலு மணி நேரமும் வாகன வசதி செல்லக்கூடிய ஒரு மெயின் ரோட்டில் அமைஞ்சிருக்கிற இந்த ப்ராப்பர்ட்டி நம்மளோட சேனலுக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஐந்து சென்ட் மனை, மூன்று கடைகள், ஒரு குடோன், மாதம் முப்பதாயிரம் ரூபாய் வருமானம். இவ்வளோ வசதிகள், நல்ல மெயின் ரோடு வசதி ஜங்ஷன்லேயே அமைஞ்சிருக்கு.